Good morning. நான் Dr.Gomatthi Chinnaswamy, கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். சாதாரணமாக ஆண்கள் நிறைய பேருக்கு அந்த ஆரம்ப கட்டத்தில் திருமணத்திற்கு முன்னாடி wet dream அப்படிங்கிற ஒரு பிரச்சனையால் பாதிக்கப்படுறாங்க. அதை பற்றி கொஞ்சம் பேசுவோம். wet dream அப்படின்னா என்னென்னா, தூக்கத்தில் விந்து போகிறது. இது சாதாரணமாக ஆண்களுக்கு அந்த பருவ காலத்தின் ஆரம்பத்தில் நடக்கிற விஷயம். அவங்க சுயன்பம் பண்ண ஆரம்பித்த பின்ன இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரும். wet dream அப்படிங்கிறது நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு செக்ஸ் பற்றின ஒரு காம தூண்டுதல் கொடுக்கக்கூடிய ஒரு கனவு வரும். அந்த கனவு போக்கில் உங்களுடைய உடம்பு, உறுப்பு, நரம்பு மண்டலம் இதனால் தூண்டப்பட்டு இயங்க ஆரம்பிக்கும். இந்த இயக்கத்தில் ஆண்களுக்கு விந்து வருவது நடக்கும், பெண்ணுக்கும் இது நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இமேஜில் பாருங்கள். பெண்களுக்கு இது wet dream அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வெளிப்பாடு எதுவும் இருக்காது. ஆனால் அவர்களுக்கு கூட அந்த காம உணர்வு வரும், கனவுகள் வரும் பொழுது அந்த orgasm அப்படிங்கிற உச்சநிலையை அவங்க தூக்கத்திலேயே உணர்றது உண்டு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பாதிப்பு கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தூக்கத்தில் விந்து வருவது அதிகமாக போகும் பொழுது ஆண்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுது. ஏன்னா அவங்க அந்த தூக்கம் கெட்டுறது. பெண்களுக்கு வந்து அது ஒரு அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கிறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அது இன்பமான ஒரு விஷயமாக தான் முடியுது. ஆணுக்கு அவங்க ட்ரெஸ்ஸு நனையிறது, ரெண்டாவது அது கண்ட்ரோல் மீறி போகுது, தினமும் கூட நடக்கலாம். நம்ம இதில் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கோம். ஒரு ஆண் 4 வருஷமாக இந்த வெட்ரீம்னால் பாதிக்கப்பட்டு எப்படி அதனால் அவர்கள் மன உளைச்சலுக்கு உள்ளானாங்க, அவங்க எப்படி நம்ம ஆராய்ச்சி பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறத பற்றி போட்டிருக்கோம். இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு wet dream அப்படிங்கிறத இக்னோர் பண்ணலாமா, இல்லை அதை அக்செப்ட் பண்ணிக்கலாமா, இல்லை அதுக்கு கன்சல்டேஷன் பண்ணணுமா அப்படிங்கிறத நீங்கள் முடிவெடுத்து உங்களுக்கு அது பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத அப்போ அதுக்கு ஒரு தீர்வு கண்டுக்கிறது நல்லது. அதற்கான ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது அதுக்குன்னு ஒரு மாத்திரை 2 மாத்திரை அப்படியெல்லாம் இல்லை. உங்களுடைய செக்ஸ் சிஸ்டத்தை நம்ம ஆரோக்கியப்படுத்துறதுக்கு அதற்கு உண்டான மசில் ஸ்டாமினா, ஹார்மோன் குவாலிட்டி, உங்களுடைய அந்த காம உணர்வுடைய கனெக்டிவிட்டி வித் your brain, இதெல்லாம் அனலைஸ் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். ஸோ அதை முறையாக ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு பண்ணிக்கலாம். ஸோ இந்த wet dream அப்படிங்கிற ஒரு பிரச்சனை புரிஞ்சிருப்பீங்க. யூஸ்வலாக wet dream அப்படிங்கிறது எவ்வளோ வரும் அப்படின்னு நம்ம சாதாரணமாக அதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கணும். உங்களோட உள்ளாடையில் எந்த அளவுக்கு அந்த விந்து படிஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். இதெல்லாம் இந்த ரிப்போர்ட்லாம் எங்களுக்கு தேவைப்படும். யூஸ்வலாக வந்து விந்து வர்ற அளவு அப்படிங்கிறது ஒரு ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் தண்ணியை கொட்டினா எந்த அளவுக்கு அது ஒரு வெட்டாகுமோ அந்த அளவுக்கு உங்களோட ட்ரெஸ்ஸில் குறைஞ்சபட்சம் வெட்டாக இருக்கணும். ஸோ இதுதான் wet dream கூடிய அடையாளம். அது தூக்கத்தில் விந்து போவது, இரவில் கழிவது, இந்த மாதிரியான வார்த்தைகள் அதற்கு கரெக்டாக இருக்கும்.
ஸோ இதை வந்து நீங்கள் ப்ராப்பராக எங்களை மாதிரியான ஒரு டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணி அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். எந்த வயசில் வேணாலும் இதுக்கு ட்ரீட்மெண்ட் நீங்கள் வரலாம். அப்படின்னா இள வயதிலே வரலாம். உங்களுக்கு அது பயமாக இருக்குது அப்படின்னா பேரண்ட்ஸ் கூட சொல்லிட்டு கூட வரலாம். பேரண்ட்ஸை கூப்பிட்டுட்டு வர பசங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. பெண்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் அடிக்கடி இருக்குது அப்படிங்கிறது இருக்கிறது, அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் போடுவோம். Okay, wish you all the best.